கர்மாவிடமிருந்து மனிதன் தப்ப முடியாது. உங்கள் கர்மாவிடமிருந்து நீங்கள் தப்புவதற்காக நீங்கள் உங்கள் ஊரை விட்டு ஓட்டம் பிடிக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி நீங்கள் ஓடும்போது கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னால் 100 அடி தூரத்தில் உங்கள் karma ஓடிக்கிட்டு இருக்கும்.
நமக்கு முன்னாடியே
ஆமாம். சில மதங்கள் வந்து karma தியரியும் கிடையாது, பூர்வ ஜென்மமும் கிடையாது, பிறவியெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
7 ஜென்மங்கள்லாம் இல்ல.
அவங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். ஒருத்தன் தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் நல்லா இருக்கான். ஒருத்தன் சும்மா அப்பாவியாக இருக்கிறான், எவனோ ஒரு கொலை பண்ணிட்டு கட்சி குழந்தை இவன்கிட்ட போட்டு போயிட்டான், இவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? கடவுள் இல்லையா அப்படின்னா? அதனால தர்மம் தலை காக்கும் அப்படின்னா காக்கும் தான். அது உங்கள் பாவத்தினுடைய ஸ்டாக் எவ்வளவு, புண்ணியத்துடைய ஸ்டாக் எவ்வளவுங்கிறத பொறுத்து. ஸோ கர்மாவின் காரணத்தினாலே ஒரு மனிதனுக்கு தீமை அதிகமாக வருவதும், ஒரு செல்வந்தனுக்கு தீமை செய்தாலும் அவன் மாட்டிக்கொள்ளாமல் தப்பிப்பதும் இருக்கிறது. அதனால
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். ரிஷி தர்மா ஃபவுண்டேஷனோட நிறுவனர் D.A.JOSEPH அவர்கள் கூட தான் இருக்கோம். பல ஆன்மீக கருத்துக்களை வந்து அருமையா சார் சொல்லிட்டு வராங்க. இன்னைக்கும் அவரோட நேரத்தை நமக்காக கொடுத்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப என்னோட கேள்வியா என்னன்னா, தர்மம் அதர்மம், அதுக்கான கர்ம வினை, இது எப்படி சார் நிகழுது? ஒரு ஏழை ஒரு சின்ன விஷயம் செய்யறதுக்கு கூட அவ்வளோ யோசிக்கிறான். ஒரு பணம், ஒரு சின்ன அமௌண்ட் வாங்கிட்டா கூட, அச்சோ இது வந்து தர்மத்துக்கு எதிரானது, நம்ம வந்து இந்த பாவத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறான். ஆனா ஒரு பணக்காரனா இருக்கிறவருக்கு பெரிய விஷயம் கூட என்ன ஆயிட போகுது, நம்ம நாளை பின்ன பரிகாரம் பண்ணிக்கலாம், நம்மளை யார் என்ன பண்ணிடுவா அப்படின்னு. ஆனா ஒரு காலகட்டத்துல கர்மான்னு வந்து நிற்கும் போதுதான் அதோட அரும்பு தெரியுது. எப்படி வந்து ஏழையும் பணக்காரனும் இதை வேற வேற கோணத்துல பாக்குறாங்க. ஆனா பணக்காரன் பணக்காரன் ஆயிட்டே இருக்காங்க, ஏழை ஏழை ஆயிட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்?
தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் கேள்வியிலேயே பதில் சொல்லிட்டீங்க நீங்களே. என்ன அப்படின்னா, karma ஒரு புதிய பார்வை என்ற தலைப்பிலே ஒரு யூடியூப் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு பல பேரும் அப்படியே ஆனந்த கண்ணீர் வடித்து எனக்கு எழுதியிருந்தார்கள். வராக புராணம், பத்ம புராணம் இவற்றிலே karma பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன சொல்லுதுன்னா, கர்மாவிடமிருந்து மனிதன் தப்ப முடியாது. உங்கள் கர்மாவிடமிருந்து நீங்கள் தப்புவதற்காக நீங்கள் உங்கள் ஊரை விட்டு ஓட்டம் பிடிக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி நீங்கள் ஓடும்போது கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னால் 100 அடி தூரத்தில் உங்கள் karma ஓடிக்கிட்டு இருக்கும்.
நமக்கு முன்னாடியே.
ஆமாம். எதுக்குன்னா நீங்கள் எந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஊர் அது முதல்ல போய் உட்காந்துரும், அப்புறம் தான் நீங்கள் போவீங்க.
ஒரு ஸ்லோகம் அதில் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் உட்கார்ந்தால் அது உட்காரும், நீங்கள் எழுந்தால் அது நிற்கும், நீங்கள் சிரித்தால் அதுவும் சிரிக்கும், நீங்கள் தூங்கினால் உங்கள் பக்கத்திலேயே இருக்கும். அதற்கு தூக்கம் இல்லை, மயக்கம் இல்லை. டாக்டர் வந்து உங்களுக்கு அனஸ்தீசியா கொடுத்து நீங்கள் மயக்க நிலையில் இருந்தால் அது மயங்காது. அது உங்கள் பக்கத்தில் நின்று உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை பார்க்கும். இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகணும்னா சக்ஸஸ் ஆகும், தோல்வி ஆகணும்னா ஆளை காலி பண்ணிடும் அப்படி சொல்லியிருக்கு. அப்போது இந்த ஏழை வந்து புண்ணிய குறைவினாலே கஷ்டப்படுகிறான். ஏழைனா யார்? பணம் இல்லாதவன், வாய்ப்பு வசதிகள் இல்லாதவன், உதவக்கூடிய நண்பர்கள் அதிகம் இல்லாதவன், அவன் தானே ஏழை. இதுதான் அவனுக்கு டெஃபினிஷன். அப்படி இருக்கிற போது ஏன் அந்த மாதிரி ஆகுது அவனுக்கு? இன்னொரு மனுஷனை பார்த்தீங்கன்னா அவன் வீட்டை விட்டு வெளியே வர விட்டா 30 பேர் கூடவே வருவாங்க, காரணம் இல்லாமல் வருவான். இப்படி திரும்பி பார்த்தா என்ன வேணும்னு கேட்பான். அது ஏன் அப்படி? அவனுக்கு karma அப்படி இருக்குது. அப்போது இவன் பண்ண கர்மாவுக்கு இவனுக்கு நடக்குது, அவன் பண்ண கர்மாவுக்கு அவனுக்கு நடக்குது. அப்போது உங்களுக்கு புண்ணியம் அதிகமாக இருக்கிற போது செல்வமும் செல்வந்தர்களும் நண்பர்களும் சுற்றி சூழ்ந்து கொள்கிறார்கள். அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு தவறான காரியம் பண்ணும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஆறு வெள்ளம் எடுத்து வரும்போது ஒரு சிறு எரியும் கொள்ளியை அதில் உள்ளே விட்டீர்கள் என்றால் அது அணைந்து விடும். அது மட்டும் இல்லை, ஆறு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு கொள்ளியை உள்ளே விட்டதுனால அந்த ஆறு வற்றி போச்சு, மண்ணெல்லாம் தெரியுது, மீனெல்லாம் துடிக்குது, சாவுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தண்ணீருடைய அளவு அதிகம், நெருப்புடைய அளவு கொஞ்சம். அதுபோல் புண்ணியம் நிறைய இவனுக்கு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. கூட வர்றதுக்கு 30 பேர், பேங்க்கில் கோடிக்கணக்கில் பணம், உடம்புல ஆரோக்கியம், அரசாங்கத்தில் செல்வாக்கு, போலீஸ்காரன் இவனை பார்த்தா பயப்படுறான். அப்படி ஒரு புண்ணியத்தில் இவன் தசாபக்தி ஓடிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இவன் ஒரு தப்பு பண்ணுறான், ஒருத்தன் கையை வெட்டுறான், அல்லது ஒரு கொலையே பண்ணிடுறான். அப்போ அது என்னென்னா, எரியும் கொள்ளியை ஒரு காட்டாற்று வெள்ளத்தில் நுழைத்த மாதிரி அது. அந்த பாவம் சமிக்கப்படும். ஏன்னா இந்த தசாபக்தியில் அவன் சந்தோஷமாக இருக்கணும்னு அவனுக்கு பூர்வ ஜென்ம karma இருக்குது. இதே அவன் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தான்னா ஒரு ஸ்டேஜில் அது பற்றி இது வந்துடும், பெருசாக தண்டனை வந்துடும். அப்படி தான் பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் ஜெயிலில் மாட்டிக்கிறாங்க. ஒரு எம்கேடி பாகவதர் வந்து ஜெயிலில் மாட்டிக்கிட்டாரு. அவர் எவ்வளவு பட்டன்லாம் தங்கத்தில் வச்சுருந்தாராம், அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் பிடிச்சி போட்டாங்களே உள்ள. அப்போ ஒரு ஸ்டேஜில் வந்து உங்கள் புண்ணியத்தை விட பாவம் அதிகமாகும் பட்சத்தில் அது ஜெயிச்சுக்குது. அது வரைக்கும் உங்கள் புண்ணியம் உங்களை கூட பிடிச்சி காப்பாற்றும். போலீஸ்காரன் வந்தால் கூட உங்களை விட்டுருவான் பேசாமல். அந்த நேரத்தில் உங்களுக்கு சாட்சி கிடைக்காது, கைதாக மாட்டீங்க. இப்போ அந்த ஏழை இருக்கிறானே, அவன் ஏற்கனவே புண்ணிய பற்றாக்குறையில் இருக்கான். காஞ்ச பையன், பாலைவனத்தில் குடிக்கிறதுக்கு ஒரே ஒரு லிட்டர் தண்ணியை வச்சுக்கிட்டு நடக்கிறவன் மாதிரி அவன். அந்த நேரத்தில் அவன் தப்பி தவறி ஃப்ளாஸ்கை கீழே போட்டானா, தண்ணி கொட்டிடுச்சுன்னா போச்சு, அதுவும் போச்சு.
அப்போ அவன் ரொம்ப பத்திரமா அதை பிடிச்சிக்கிட்டு போவான். தாகம் எடுத்தால் கூட குடிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு புண்ணியம் ரொம்ப ட்ரெயின் அவுட்டாக இருக்குது. பேங்க்கில் வந்து எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் உங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் வந்துருச்சு, பேங்க்கில் சொல்லிட்டாங்க இனிமேல் பணம் எடுக்குங்க வராதிங்க, கொடுக்க மாட்டோம் நாங்கள் அப்படின்னு. அந்த லெவலில் இருக்குது அவனுடைய புண்ணியம். அப்போ ஒரு சின்ன பாவம் பண்ணுறான், ஒரு பொய் சொல்கிறான். அப்போ என்ன ஆகும்? அவனை காப்பாற்றுறதுக்கு புண்ணியம் இல்லை. உடனே அந்த பாவம் என்ன பண்ணுது? அந்த karma வந்து அவனுக்கு நெகட்டிவாக இருக்கிறதுனால உடனே வம்பில் மாட்டி விட்டுரும். யாருக்கிட்ட பொய் சொன்னானோ அவனே பிடிச்சிருவாங்க. என்னடே இப்போ தான் உன்னை அந்த பஸ்ஸில் பார்த்தேன், நீங்கள் என்னமோ வந்து சேலத்துலேருந்து வர்றேங்கிறீங்க இப்போ அப்படின்னு உடனே பிடிச்சிருவான். அப்போ இந்த மாதிரி 2-3 தடவை சூடுபடும்போது, சூடுபட்ட பூனை பால் குடிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவன் பயப்பட ஆரம்பிச்சிடறான். என்னடா ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட இப்படி ஆகுது. அவன் என்ன தப்பு பண்ணாலும் அவனுக்கு நல்ல நேரம் அவனுக்கு எடுக்கிறது தாங்கிக்குது. நான் சும்மா போய்கிட்டு இருந்தால் கூட என்ன வம்புக்கு பிடிச்சி இழுக்கிறான் ஒருத்தன். ஏன்னா புண்ணிய குறைவு இல்லை, புண்ணியம் குறைவு அதிகமாக இருக்குது, எனக்கு புண்ணியம் இல்லை, பாவம் தான் அதிகமாக இருக்குது. ஸோ கர்மாவின் காரணத்தினாலே ஒரு மனிதனுக்கு தீமை அதிகமாக வருவதும், ஒரு செல்வந்தனுக்கு தீமை செய்தாலும் அவன் மாட்டிக்கொள்ளாமல் தப்பிப்பதும் இருக்கிறது. அதனால் இந்த karma தியரியை ஒத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு இதுக்கெல்லாம் பதில் உண்டுங்க. சில மதங்கள் வந்து karma தியரியும் கிடையாது, பூர்வ ஜென்மமும் கிடையாது, ஒரே ஒரு தடவை மனுஷன் பிறக்கிறான், ஒரே ஒரு தடவை மனுஷன் சாகுறான், பிறவியெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
7 ஜென்மங்கள்லாம் இல்ல.
அவங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, ஒருத்தன் தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் நல்லா இருக்கான். ஒருத்தன் சும்மா அப்பாவியாக இருக்கிறான், எவனோ ஒரு கொலை பண்ணிட்டு கட்சி குழந்தை இவன்கிட்ட போட்டு போயிட்டான், இவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? கடவுள் இல்லையா அப்படின்னா, தர்மம் இல்லையா அப்படின்னு சொன்னால், அது நீங்கள் கடவுளுடைய சித்தத்தை நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, அவர் அப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி தப்பிக்கிறீங்க நீங்கள். அப்படிப்பட்ட கடவுள் எங்களுக்கு வேணாயா? எந்த கடவுள் நடுவு நிலைமையாக இருக்கிறாரோ அவர் தான் எங்களுக்கு வேணும். அப்போ எங்களுக்காவது karma தீர்னு ஒரு பதில் இருக்குது, உங்களுக்கு அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு இந்து மதத்துக்கு இருக்குது நமக்கு. அதனால் தர்மம் தலை காக்கும் அப்படின்னா காக்கும் தான். அது உங்கள் பாவத்தினுடைய ஸ்டாக் எவ்வளவு, புண்ணியத்துடைய ஸ்டாக் எவ்வளவுங்கிறத பொறுத்தது.
இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப வந்து பெரிய பெரிய ஆட்களோட மனநிலை நான் அதிலேயே சொன்னேன். பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டா நம்ம இதுல இருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு சாத்தியமான ஒரு விஷயம் சார்? ஏழையாலும் பரிகாரம் பண்ண முடியும். அவன் வசதிக்கு அவன் தெம்புக்கு அந்த பரிகாரத்தை பண்ணி அவன் செஞ்ச பாவத்தை கழிக்கிறான். பணக்காரனுக்கு அதை விட வாய்ப்புகள் ஜாஸ்தி. பரிகாரங்கள் இந்த கர்மாவுக்கு ஒத்து வருமா வராது?
முதல்ல நீங்கள் பரிகாரமாக என்னென்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜோசியர்கள் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பரிகாரம்னா நம்ம ஒரு மாதிரி பிராண்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
இதே மாதிரி ஆயிடுச்சு. ம்.
பரிகாரங்கிறது வேறு ஒன்றும் இல்லை சார்.
ம்.
33 கோடி தேவர்கள் முழு முதல் கடவுள் இருக்காங்க. அவங்கள யாராவது ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு ஒரு கஷ்டகாலமாக இருக்குது, இதுலேருந்து தப்பிக்க முடியல, நீங்கள் ஏதாவது எனக்கு ஒரு கிரேஸ் பண்ணி என்னை காப்பாற்றணும் அப்படின்னு கேட்குறது தான் சார் பரிகாரம். இப்போ வந்து ஜோசியர் என்ன சொல்கிறாரு, 9 சனிக்கிழமைக்கு நீங்கள்
நெய் விளக்கு போடுங்க.
நவகிரக சனி சுற்றுங்க, கருப்பு சனி பகவானுக்கு உரியது, நீங்கள் எள்ளு கருப்பு எள்ளு தானம் பண்ணுங்க, சரியாக போயிடும் அப்படின்றாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, சனி என்ற கிரகமாகிய தெய்வத்திட்ட காலில் போய் விழுந்து எனக்கு நேரம் சரியில்லாமல் இருக்குது, நீ கொஞ்சம் ஏதோ பிச்சை போடு, நான் போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணாமல் விட்டுட்டேன், இப்போ அட் ப்ரெசண்ட்டு உன்னுடைய கருணையினால் கொஞ்சம் எனக்கு புண்ணியம் வரணும், நீ கொஞ்சம் மேக்கப் பண்ணி விட. இப்போ பெட்ரோல் இல்லைன்னு கார் நின்று போச்சுன்னா இன்னொரு கார்காரன்ட்ட கெஞ்சி ஐயா கொஞ்சம் தள்ளி விடு, கொஞ்சம் அரை லிட்டரு பெட்ரோல் கூட அப்புறம் நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்குற மாதிரி அது. அப்போ அந்த தெய்வம் என்ன பண்ணுது, நீங்கள் பண்ணுற அந்த எள்ளு தானம், விளக்கு ஏற்றுறது, அதை சுற்றுறதெல்லாம் பார்த்துட்டு போய் தொலைடா அப்படின்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணுது. ஆனால் அது வந்து இவன் எவ்வளவு பண்ணுறானோ அதை பொறுத்து தான். சும்மா 9 விளக்கு ஏற்றிட்டாப்புல மட்டும் உங்கள் karma மாறிடாது, அதுக்கு ஓரளவு தான் கிடைக்கும். உங்களுக்கு 5 ரூபா கொடுத்தீங்கன்னா ஹோட்டலில் அதுக்கேற்ற டிஃபன் தான் கொடுப்பான். 50 ரூபா கொடுத்தா தான் உங்களுக்கு திருப்தியாக கிடைக்கும். அதுபோல் பக்தியும் நீங்கள் எந்த தெய்வத்துக்கிட்ட செய்கிறீங்க, எவ்வளவு செய்கிறீங்க, எவ்வளவு செலவு பண்ணுறீங்க, எவ்வளவு உங்கள் பாவத்துக்காக வருத்தப்படுறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு ரிசல்ட்டு. அதனால தான் சில பேருக்கு பரிகாரம் பலிக்கிறது இல்லை. ஜோசியர் சொன்னாருன்னு 21 சனிக்கிழமை நான் பெருமாள் கோயில் சுற்றுனேங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. எத்தனை பேர் சொல்கிறாங்க, பார்க்க தானே செய்கிறான்.
ஆமா.
காரணம் என்ன, karma பெருசாக இருக்குது. நீ கோயில் சுற்றினியே, கொஞ்சமாவது மனசில் பக்தி இருந்ததா? உன் பாவத்துக்கு பச்சாத்தாபம் இருந்ததா? இல்லையே. பெருமாள் கோயில் சுற்றிக்கிட்டு இருக்கிற போதே கூட வந்தவங்கிட்ட, டேய் அவன் பாஸ்கர் என்னமோ வந்து ஏதோ பண்ணிட்டானா தெரியுமா உனக்கு, தப்பாக கையெழுத்து போட்டானா, இதை பற்றி பேசிட்டு 21 சுற்றி சுற்றுறீங்க, பெருமாள் அதை பார்த்துட்டு தானே இருக்காரு, ஏன்டா இவனுக்கெல்லாம் நான் ஆசீர்வாதம் பண்ணணுமா அப்படின்னு ஒரு வேலையை போகிறார். அவ்வளோதான். பரிகாரங்கள் போதிய அளவு செய்யப்பட வேண்டும், சக்தி உள்ள தெய்வத்துக்கு செய்யப்பட வேண்டும், பக்தியோடு செய்யப்பட வேண்டும், பச்சாத்தாபத்தோடு செய்யப்பட வேண்டும். அப்போ பலிக்கும். அது இல்லைன்னா பலிக்காது. அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி. பணக்காரன் கையில் காசு இருக்குங்கிறதுக்காக அவன் வந்து தாம் தூம்னு செலவு பண்ணுவான். நான் நிறையா செலவு பண்ணி தங்க கவசம் சாத்தினேன், அடுத்தாப்புல திருமஞ்சனம் பண்ணினேன், ஒரு 100 பேருக்கு சோறு போட்டேன் அப்படின்னு செய்வான். ஆனால் பகவானுக்கு தெரியும் என்னென்னா, ஏழை கொடுக்குற 5 ரூபா தானமும் பணக்காரன் கொடுக்குற 500 ரூபா தானமும் ஒன்றும் இல்லை. தொகை பெருசாக தெரியலாம், ஆனால் இவன் சக்திக்கு 500 ரூபாங்கிறது நத்திங், அவன் சக்திக்கு 5 ரூபாங்கிறது பெருசு. ஒருத்தன் வந்து புடலங்காய் வைக்கிறான். அவன் வந்து ஒரு 10, 11 புடலங்காய் எடுத்துகிட்டு போகிறான். அப்போ வந்து ஒரு ஏழை கிழவி வந்து, தம்பி நான் 3 நாளாக சாப்பிடலப்பா, எனக்கு பேராண்டி ஒருத்தன் இருக்கான், ஏதாவது உதவி பண்ணுப்பா அப்படின்னோடனே அவனுக்கு ரொம்ப இரக்கமாகி அந்த 11 புடலங்காயும் அந்த பாட்டிக்கிட்ட கொடுத்து, நீ வச்சு விற்று என்ன காசு கிடைக்குது எடுத்துக்கம்மா அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிடுறான். என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அவன் போகிற வழியில் கால் ஏதோ இடருது. பார்த்தா ஒரு சின்ன குடம் மாதிரி இருக்குது. எடுத்து பார்த்தா உள்ள தங்க காசு 10, 15 காசு இருக்குது. ஆஹா அப்படின்னு சொல்லி அவன் எடுத்துகிட்டு போய் விற்று சொந்தத்தில் ஒரு வீடு வாங்குறான், வசதி ஆயிடுறான். அப்போது இந்த வந்து ஒரு பணக்காரன், டேய் இங்கே வாடா, நீ ஆண்டி பயலாக தானே இருந்த, எப்படிடா வீடு வாங்கின அப்படின்னோடனே இந்த 11 புடலங்காய் கதையை சொல்கிறான். உடனே அவன் பார்த்தான், ஓஹோ 11 புடலங்காய் தானம் பண்ணினா தங்க காசு கிடைக்கும் போல் இருக்கு. அவன் ஒரு 11 புடலங்காய் வாங்குறான். வாங்கி அவங்க மச்சினன் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறான். இந்த பாதி சமைச்சு சாப்பிட்டுக்க நீ அப்படின்னு.
ஓ! மச்சன வீட்டுக்கு.
ஆமாம். உடனே மறுநாள் ரோட்டில் நடக்கும்போதெல்லாம் குனிஞ்சு குனிஞ்சு பார்க்குறான், ஏதோ குடம் கிடம் கிடைக்குதா பாடுறான். குடமும் கிடைக்கல, மடமும் கிடைக்கல. உடனே வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர்கிட்ட போய், இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லைங்க, அவன் 11 புடலங்காய் தானம் பண்ணால் அவனுக்கு தங்க காசு கிடைக்குது, நானும் 11 புடலங்காய் கொடுத்தேங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னா இது சமமாகுமா? இவன் சக்திக்கு 11 புடலங்காங்கிறது அவன் அன்றைக்கி சாப்பாடே அதுதான். அதை விற்றா என்ன காசு வருமோ அதை வச்சு அவன் 3 வேளை சாப்பிடுவான். அதை கொடுத்துட்டான் ஐயா. அது எவ்வளோ பெரிய தியாகம் அது. சொத்து பணம் கொடுத்த மாதிரி இல்லை அது. அவனுக்கு பிளெஸிங் இருக்கும். இவன் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கான், 11 புடலங்காய் மச்சினிட்ட கொண்டு கொடுத்தா அவன் புண்ணியமாகுமா? அதனால நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்பது யார் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க, எவ்வளவு செய்கிறாங்க, எவ்வளவு பக்தி கூட செய்கிறாங்க, இதெல்லாம் சேர்த்து பார்த்தா தான் உங்களுக்கு அதனுடைய பலன் என்னங்கிறத அசஸ் பண்ண முடியும். அதில் தான் வந்து உங்களுக்கு ஏற்றத்து கிராஃப் வேறு மாதிரி காட்டுது. என்னடா இவனுக்கு இப்படி நடக்குது, அவனுக்கு அப்படி நடக்குது, எல்லாம் பொய்யோ சாஸ்திரமெல்லாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஆனால் பகவான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், உள்ளுக்குள்ளேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கான். அட மடப்பையில் என்ன ஏமாற்ற பார்க்குறீ அப்படின்னு சிரிப்பான். அதான் விஷயம். அதனால் தர்மம் தலை காக்கும் என்பது உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவினுடைய பலத்தை பொறுத்தும் நீங்கள் எவ்வளவு பரிகாரம் செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தும் அது இருக்கிறது.
கண்டிப்பா சார். பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு வந்து நம்ம 11 புடலங்கா வாங்கணுமா? இல்ல நம்மளோட சக்திக்கு என்ன விஷயம் குடுக்கணும் அப்படின்னு உணருவாங்கன்னு நெனைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.